ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை அவர் அளவில்லாமல் கொடுக்கின்றார். அவர் கொடுத்து வருகிற எல்லா வாக்குத்தத்தங்களுமே ஏற்கனவே நிறைவேறிச்சு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு விசுவாசியா நம்ம இருக்கிறதுனால ஆபிரகாமுக்குடைய சந்ததியாக நாம் இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட அத்தனை வாக்குத்தத்தங்களுடைய ஆசீர்வாதங்களும் ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் கிடைப்பது அதிக நிச்சயம். சொல்ல மாட்டீங்க? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நிச்சயமா கிடைக்குங்க, நிச்சயமா கிடைக்கும், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதற்கு நாம் சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு நிபந்தனையோடு கூட வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லார் கையிலும் வேதம் வச்சிருக்கிறீங்களா? தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனால் அருளப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களுக்கு பின்பதாக ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு நிபந்தனையோடு கூட நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை அழைக்கின்றார், நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ என்று என்ன செய்கிறார்? சொல்லுகின்றார். உனக்கும் சந்ததிக்கு என்ன செய்வேன்? தேசத்தை கொடுப்பேன் என்று என்ன செய்கிறார்? ஆண்டவர் வாக்கு பண்ணுகின்றார். அப்படியே அவர் அழைத்துக் கொண்டு வருகிறார். வரும்பொழுது அவனுக்கு என்ன தேவை என்பதை பார்க்கின்றார். அவனோ சொந்த ஊரை விட்டு, ஜாதியை விட்டு, ஜனத்தை விட்டு, உற்றாரை விட்டு, உறவினை விட்டு, நண்பர்களை விட்டு, எல்லாரையும் விட்டு ஆண்டுடைய வார்த்தை கேட்டு அவன் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னே அவன் போனபடினாலே அவனை அவர் பலவானாக மாற்றுவதற்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்தார் என்று நாம் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். இல்லையா? அப்ப நிறைவான பலன் உங்களுக்கு கிடைப்பதாக என்று ஆண்டவர் தம்முடைய சபையிலே அவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார் என்றால் நீங்கள் எதையோ தொலைத்து விட்டு உங்கள் வாழ்க்கையிலே குறைவுள்ளவர்களாக இருந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். எல்லாரும் நிறைவா நீங்க இருக்கிறீங்களா? ஐம்பது கோடி பணம் வச்சிருக்கிறவங்க கூட வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு சபைக்கு வருகிற காலமாய் இது இருந்து கொண்டிருக்கிறது. பணமே இல்லை என்றாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவர்களும் உண்டு. அப்ப பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல குறைவான காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நிறைவு அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதற்காகவே ஆண்டவர் இந்த திருச்சபைக்காக மாத்திரமல்லாமல் இந்த திருச்சபையை மையப்படுத்தி நாம் எங்கெல்லாம் பயணப்பட்டு போகிறோமோ அந்த இடத்தில் இருக்கிற குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவதற்காக தம்முடைய வார்த்தையான நிறைவான பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். ஆமென். அப்ப நிறைவான பலன் எனக்கு வேண்டும் என்றால் என் வாழ்க்கையில் குறைவு இருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? எனக்கு ஒரு பத்து பேர் தான் சொல்ற மாதிரி இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் குறைவு இருக்கிறதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு முன்பதாக சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் போன வாரமே பேசிவிட்டார். ஆண்டவரை தொழுது கொண்டால் நிறைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் இரண்டாவது வாரமாக இன்று உங்களிடத்தில் பேசுகின்றார். சில தீர்மானங்களை நீங்கள் ஆண்டவர் மத்தியில் எடுக்க வேண்டும். ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த இடத்திலிருந்து இன்னைக்கு நான் திரும்பி வீட்டுக்கு போகும்போது எனக்கு நிறைவான பலன் எனக்கு என்ன செய்யணும் வேணும், நான் நிறைவான பலனை இந்த வருஷம் உள்ள நான் அனுபவிக்கணும், இனி என் வாழ்க்கையில குறைவு என்பதை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை ஆண்டுடைய சமூகத்தில் தீர்மானம் எடுத்து செல்லுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்ப தீர்மானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாகும்படி நீ என்ன செய்ய, நடந்து போ. நீ எவ்வளவு தூரம் நடந்து போய் சுத்தி திருப்பி வருகிறாயோ அந்த பகுதியெல்லாம் உனக்கு என்ன செய்யும், சொந்தமாகும். உனக்கு பிற்பாடு நான் உனக்கு கொடுக்க போகிற சந்ததிக்கும் என்ன செய்யும், அது சொந்தமாகும் என்று வாக்குத்தத்தத்துக்கு பின்னாக இருக்கிற நிபந்தனையை நீங்கள் இந்த நேரத்தில் யோசிக்க. ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பார், ஏசப்பா நீங்க என்ன ஆசீர்வதிங்க, நான் பலவீனமானவன், எனக்கு வயசு எழுபத்தஞ்சு, நான் ரொம்ப வயசானவன், என் மனைவியும் வயசானவங்க, அறுபத்தஞ்சு வயசு, நீங்க சொல்ற வேலையை செய்யற அளவுக்கு என் உடம்புல என்ன கிடையாது, பலன் கிடையாது, தெம்பு கிடையாது, சக்தி கிடையாது. நீங்க என் மூலமா ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்க பாக்குறீங்க, நீங்க எனக்கு கொடுங்க, உங்க சித்தம் எதுவோ அதை நீங்க வேற ஆள் வச்சு செஞ்சுக்கோங்கன்னு அந்த ஆபிரகாம் என்ன செய்யல, ஆண்டவரை எதிர்த்து நடக்கிறதை போல அவன் சிந்திக்கவும் இல்லை, அவன் செயல்படவும் இல்லை. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்து முடித்தான். அல்லேலூயா சொல்லணும்ல. ஆராதனையில எல்லாரும் எழுந்து நின்று தேவனை ஆராதிப்போம்னு சொல்லும் போது நமக்குள்ளே அவிசுவாசம் இருக்கிறபடினாலே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை குறித்ததான எந்த எண்ணமும் இல்லாததினாலே, கர்த்தருடைய ஆராதனை குறித்ததான ஒரு மகத்துவம் நமக்குள்ளே இல்லாததினாலே நாம் என்ன செய்ய மாட்டோம், ஆண்டவர் உண்மையாய் முழு பலத்தோடு கூட என்ன செய்யல, ஆராதிக்க முடிகிறதில்லை. உங்களுக்கு வயசாயிருச்சு, அது ஆண்டவருக்கு நல்லா தெரியும். உங்கள் பலன் குன்றி போயிருச்சு, ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் தெரிஞ்ச ஆண்டவர் உங்களை உருவாக்குவதற்காகவும் உங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்குவதற்காகத்தான் அவர் இப்படியாக உங்களை ஆவிக்குரிய வழிகளிலே நடத்த விரும்புகின்றார். அந்த ஆபிரகாமை பற்றி அப்படியே நல்லா தெரியும். அவனுக்கு வயசாகி போச்சு, பலன் குன்றி போச்சு, அவன் மனைவிக்கு கற்பம் விழுந்து போச்சு, இனிமே அவங்களுக்கு என்ன வராது, புத்திர சந்தானம் என்ன செய்யாது, வராது, புத்திர வாக்கியம் அவனுக்கு கிடைக்காது அப்படின்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். நடக்க சொல்லுகிறார், நடந்து போ என்று சொல்லுகின்றார், தேசத்தை சுதந்திரித்துக் கொள் என்று சொல்லுகிறார். அதன் மூலமாக என்ன பலன் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கிடைக்கும் என்பதை ஆண்டவரே முழுவதுமாய் அறிந்து வைத்திருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். நடக்க நடக்க அன்னைக்கு ஆபிரகாம் நடந்து நடந்து போனார். இன்னைக்கு நாம் ஆராதித்து ஆராதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் புரிஞ்சு உங்களுக்கு? ஆபிரகாமை கஷ்டப்படுத்தினது போல ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நம்மளை ஆண்டவர் ரொம்ப கஷ்டப்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏற்கனவே சொன்னது போலதான், ரேஷன் கடைக்கு பொருள் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புனாங்க. நான் போனேன், ரொம்ப நேரம் நிக்க சொன்னாங்க. எனக்கே ரொம்ப கடுப்பாய் போச்சு. ஆனாலும் அந்த பொருளை வாங்குவதற்கு நின்றுதான் ஆனோம்.
அந்த நேரத்தில் நமக்கு இருந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் நாம பெற்றுக்கொண்டோம். ஒரு உலகத்தின் பிரகாரமா ஒரு கிலோ சீனியும் ஒரு கிலோ பச்சரிசியும் ஒரு கரும்பையும் வாங்கிட்டு வர்றதுக்கு நாம அந்த இடத்துல பொறுமை காத்தது போல, ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டுடைய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்களை எல்லாம் நாம் சுதந்திரிப்பதற்கு, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் அனுபவிப்பதற்கு ஏன் நமக்குள்ள அந்த பொறுமை வருகிறது இல்லை? எனவே நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்வோம். ஆராதனைக்கு வரும்போது தலைமை போதகர் ஐயா வெளியே உட்கார்ந்து ஒரு ஒரு நபராக உள்ள வர்றதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யாரெல்லாம் சீக்கிரம் வந்தாங்க, யாரெல்லாம் லேட்டா வர்றாங்க, யாரெல்லாம் ஆராதனை ஆரம்பிச்ச உடனே வந்தாங்க, யாரெல்லாம் பாட்டு பாடின உடனே வந்தாங்க, யாரெல்லாம் இடையில ஆராதிக்கும் போது வந்தாங்க, எல்லாவற்றையும் அவர் பார்க்கின்றார். ஹல்லேலூயா. நானும் பார்த்தேன் யாரெல்லாம் இப்படி இப்படி ஆண்டுடைய சமூகத்துல பயபக்தியோடு கூட நடந்து கொண்டார்கள் என்று. நானும் ஐயாவும் பார்க்கிறதா அல்ல, ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்கிற எண்ணம் இருந்தால் அடுத்த வாரம் நீங்க ஜெபம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இங்கே அமர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பீர்கள். ஹல்லேலூயா. அப்ப நாம் தீர்மானம் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சரி, நாம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவோம். அதற்கு சில தீர்மானங்களை நாம் எடுப்போம்.